நம்ம அரசாங்க ஜனநாயகத்தின் அடிப்படையில் நம்ம எத்தனைண்டு மவர்களை மதியாவுல என்றோ ஒரு வாக்குத்தள ஓய்ட் தானும் மதியavila அதேதேங்களை எல்லாரோட பேர்ல நான் அகதெட்டு முன்னது நமக்கு வேண்டிய சாபாகதி இப்போனே இன்னா ஆசகோல் மன்யேஸ்வரன் முதலில் பாராசாய அன்னை ஆனா ராஜன் நாயக்கர் செயலாளர் இந்த சாதாதேய சங்கமம் விஜயம்கிஜமாகாக வேண்டிய சமச்சரணங்களுடைய நாம் இந்த சாதா சங்கமொን உரசாய்ந்து கூறுவோம் கேரள மாநிலிகளும் கேரளத்தில் உள்ள எல்லா ஆதரசமைகளும் நம்ம சமுதாயத்தாகவேறணும் என்றுள்ள அந்தாங்காயிது ரூலி எல்லா பிக்குலேஷமும் மாற்று மாற்று மாற்றுஞ்சு கொண்டு நீங்க எல்லார ஒicket கட்டாய் ஒருங்கிணைக்கலாம் அடுத்து अध्यक्षனும் சாதா करेंगे அதிரேங்க ഇല്ലാ ജനഗരേരും വിദേശനാടൻമേൽ രാണിചോടും ആദ്യത്തെ ആത്മആയിസം ആധമീയൂം ഈശ്വരനാളി നീ നീതി സേവനം ചെയ്യുവാനുള്ള शौर्यം നിർദ്ദേശിച്ചുകൊണ്ട് ശ്രീദേവന്റെ അരികിൽ വന്ന് കണ്ടേ രണ്ടു വാക്കുകൾ പുതുമാക്കുന്നു നിങ്ങൾ എല്ലാവരും എന്നെ കാണുന്നു ഈ